அரங்கனின் ஆபரணங்களில் முக்கியமானது பாண்டியன் கொண்டை. முக்கிய திருவிழாக்களில் அரங்கன் பாண்டியன் கொண்டை அணிந்தே வெளியே வருவார். அரங்கனே தன் பக்தர்களில் ஒருவரான அல்லூரி வேங்கடாத்ரி சுவாமி என்பவரை கொண்டு இந்த பாண்டியன் கொண்டை என்னும் ரத்தின கிரீடத்தை செய்யச் சொல்லி வாங்கியிருக்கிறார். அல்லூரி வேங்கடாத்ரி சுவாமி திருமலை திருமலையப்பன் சேவையில் ஈடுபட்டு பின்னர் அவர் காஞ்சி வரதராஜ பெருமாளிடம் ஈடுபாடு கொண்டு தினமும் உஞ்சவிருத்தி மேற்கொண்டு அதில் கிடைக்கும் பொருட்களை தானியமாக கொண்டு பணமாக மாற்றி அதன் மூலம் வரதராஜ பெருமாளின் சந்நிதிக்கு பல கைங்கரியங்களை செய்து வந்தார். காஞ்சி மாநகரில் உள்ள மற்ற திவ்ய தேசங்களுக்கும் திருப்பணிகள் செய்து வந்தார். தன்னால் இயன்ற பொருளை சேர்த்து அதன் மூலம் கிடைத்த பணத்தினால் மாமண்டூரில் நிலம் வாங்கி நந்தவனம் அமைத்து கைங்கரியம் செய்து வந்தார். ஒரு நாள் நந்தவனத்தில் வெங்கடாத்திரி சுவாமியை பாம்பு தீண்டியது. அவர் சற்றும் அஞ்சாமல் பெருந்தேவி தாயார் சந்நிதிக்கு சென்று பல கீர்த்தனைகளை பாடி அங்கேயே மயங்கி விழுந்தார். பின்னர் தூங்கி எழுந்திருப்பவர் போல எழுந்து பெருமாள் சந்நிதிக்கு சென்று பிரசாதங்கள் வாங்கி கொண்டார். கொடிய பாம்பின் விஷம் கூட அவரை ஒன்றுமே செய்யவில்லை. ஒரு நாள் அல்லூரி வெங்கடாத்திரி சுவாமிகளின் கனவில் அரங்கன் உற்சவ கோலத்தில் தோன்றி தனக்கு பாண்டிய மன்னனால் சமர்ப்பிக்கப்பட்ட பாண்டியன் கொண்டை பழசாகி பழுதடைந்து விட்டதாகவும் புதியது தேவை என்றும் கேட்டார். வேங்கடாத்திரி சுவாமி இருந்தது காஞ்சியில். அங்கே குடிகொண்டிருந்த வரதராஜரை பிரார்த்திக்கொண்டு எந்த விதமான அளவுகளும் இல்லாமல் அரங்கனின் பாண்டியன் கொண்டைக்கு மாதிரியாக ஒன்றை செய்தார் வேங்கடாத்திரி சுவாமிகள். அதை எடுத்துக்கொண்டு திருவரங்கம் அடைந்தார். அரங்கனை கண்ட வேங்கடாத்திரி சுவாமிகள் தன்னை மறந்து அரங்கன் மேலும் நம்பெருமாள் மேலும் பல பல கீர்த்தனைகளை பாடினார். அவர் பாடிய நின்னு கோரியுன்னாரே என்ற பாடல் அவற்றில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும். சுவாமிகள் கொண்டு சென்ற மாதிரி கிரீடம் நம்பெருமாளுக்கு வைத்து பார்த்தால் மிக அழகாக பொருந்திவிட்டது. கோவிலின் ஊழியர்களும் மற்ற பெரியோர்களும் சுவாமிகளின் இந்த திறமையையும் அபூர்வமான ஞானத்தையும் கொண்டு ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர். ஸ்ரீரங்கம் முழுவதும் சுவாமிகளின் புகழ் பரவியது. மாதிரி கொண்டை போல இப்போது அசலில் செய்ய வேண்டும், அதற்கு பணம் வேண்டும். வேங்கடாத்திரி சுவாமி ஒரு சபதம் எடுத்துக்கொண்டார். பாண்டியன் கொண்டையை செய்ய அன்றாடம் குறைந்தபட்சமாக பத்து ரூபாய், அதாவது இருநூறு வருடங்களுக்கு முன் அந்த பணம் தேவை. ஆகவே தினம் தினம் பத்து ரூபாய் கிடைக்கும் வரை தான் பட்டினியாக இருப்பது என்று தீர்மானித்தார். சில நாட்கள் கிடைத்தது, பல நாட்கள் எதுவுமே கிடைக்கவில்லை. அப்போது அவரின் முக்கிய சீடர்களான வெங்கடசாமி நாயுடு, புதுச்சேரி அப்பாசாமி நாயுடு ஆகியோர் பத்து ரூபாய்களை கொடுத்தார்கள். பணம் கிடைக்க கிடைக்க அரங்கனின் பாண்டியன் கொண்டை தயாரிப்பும் மெல்ல மெல்ல நடந்து வந்தது. கொண்டையில் பதிக்க ஒரு அங்குல அளவில் சதுர வடிவிலான மரகத கல் ஒன்று தேவைப்பட்டது. வெங்கடாத்திரி சுவாமி மரகத பச்சை கல்லை பெற பல வழிகளும் முயன்றார். அப்போது அரங்கன் அவர் கனவில் மீண்டும் தோன்றி கல்கத்தாவில் உள்ள வைர வியாபாரி ஒருவரின் வீட்டில் வடக்கு மூலையில் உள்ள இரும்பு பெட்டியில் கொண்டையில் பதிக்க தேவையான மரகத பச்சைக்கல் இருப்பதாகவும் அதை வேண்டி பெறுமாறும் அந்த வைர வியாபாரியின் பெயர் மாதவ சேட் என்றும் தெரிவித்தார். சுவாமியின் பக்தர்களில் ஒருவரான காசிதாஸ் சவுகார் என்பவர் மாதவ சேட்டின் கல்கத்தா விலாசத்தை பெற்று மரகத பச்சை அரங்கனுக்காக கேட்டு கடிதம் எழுதினார். ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக மாதவ சேட் இந்த தகவலை கேட்டு மிகவும் அதிர்ந்தார். அரங்கனே தன் கொண்டையில் வைக்க மரகத கல்லை கேட்டிருக்கிறான், அதுவும் நம்மிடம், இது என்ன விந்தை என்று எண்ணி இரும்பு பெட்டியை தலைகீழாக புரட்டி பார்த்த மாதவ சேட் தன் தந்தையால் வைக்கப்பட்ட மரகத கல்லை கண்டெடுத்து விட்டார். அவருக்கோ அவர் குடும்பத்தில் உள்ள மற்ற உறுப்பினர்களுக்கோ அந்த மரகதக்கல் இருந்தது அன்று வரை தெரியவே இல்லை. கல்லை உடனடியாக அனுப்பி வைத்த மாதவ சேட் கூடவே தன்னுடைய பங்காக ஆயிரம் ரூபாய் பணமும் அனுப்பி வைத்தார். கொண்டை தயாராகி வந்தது. ஆனால் திடீரென கொண்டையை செய்து வந்த பொற்கொல்லனுக்கு பேராசை பிடித்து விட்டது. ஆகவே மாதவ சேட் அனுப்பிய விலை உயர்ந்த மரகதக்கல்லை ஒளித்து வைத்துவிட்டு அதற்கு பதிலாக சாதாரண பச்சைக்கல் ஒன்றை வைத்து விட்டான். இப்போதும் அரங்கன் விடவே இல்லையே. வெங்கடாத்திரி சுவாமியின் கனவில் தோன்றி பொற்கொல்லன் கல்லை ஒளித்து வைத்த விவரத்தை தெரிவித்து விட்டார். தன் சீடர்களோடு பொற்கொல்லனை சந்திக்கச் சென்ற வெங்கடாத்திரி சுவாமியை கண்ட பொற்கொல்லன் முதலில் தனக்கு எதுவுமே தெரியாது என்று சாதித்தான். ஆனால் அப்பாசாமி நாயுடு மற்றும் சிலரும் அவனை மிரட்டி விசாரிக்கவே கல்லை மாற்றியதை ஒப்புக்கொண்டு அதை திரும்ப கொடுத்தான். உண்மையான மரகதக்கல் பதிக்கப்பட்டு பாண்டியன் கொண்டை தயாராகி அரங்கனுக்கு சமர்ப்பிக்க எடுத்துச் செல்லப்பட்டது. தன் சீடர்களுடன் கொண்டையை ஊர்வலமாக எடுத்துச் சென்றார் வெங்கடாத்திரி சுவாமிகள். திருவரங்கத்தில் மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி அல்லது பரமபத ஏகாதசி என்று அழைக்கப்படும் நாளில் ருத்ரோகாரி ஆண்டில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டில் அந்த பாண்டியன் கொண்டை அரங்கனுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. இன்றளவும் அந்த பாண்டியன் கொண்டை மிகவும் முக்கியமான தினங்களில் மட்டுமின்றி வைகுண்ட ஏகாதசி அன்றும் நம்பெருமாளை அலங்கரித்து வருகிறது.